ஒரு கூட்டம் மத்திய அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. அந்த கூட்டத்துக்கு ஜெ.சி.குமரப்பா போகிறார். எல்லோருக்கும் வெளிநாட்டு பென்சிலை கொடுக்கிறார்கள் எழுத. அதை அந்த இடத்திலே தூக்கி எறிந்து விட்டு கண்டிக்கிறார். ஏன் உள்நாட்டில் எந்த பொருளும் இல்லையா, வெளிநாட்டு பொருள்களைத்தான் பயன்படுத்த வேண்டுமா என்று ஒரு சாதாரண கூட்டத்தில் கொடுத்த பென்சிலை கண்டித்தார். அது மட்டுமல்ல, கடைசி காலத்தில் அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு இந்தியாவினுடைய முதல் நிதியமைச்சராக யார் இருக்க வேண்டும் என்று மகாத்மா காந்தியடிகள் நினைத்தார் தெரியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய பொருளாதார அணுகுமுறை சுதந்திரத்துக்கு பிறகு எவ்வளவு பெரிய மாற்றத்தை சந்தித்திருக்கிறது என்று நம்மால் யூகிக்க முடியுமா? சில பேர் சொல்லுவதை போல இன்றைக்கு உண்மையிலே இந்திய பொருளாதாரம் முட்டு சந்தில் போய் நிற்கிறதா? இதையெல்லாம் கருத்திலே கொண்டு பார்க்கிற போது இந்தியாவுக்கான ஒரு பொருளாதார திட்டமைப்பை உருவாக்கிய ஜெ.சி.குமரப்பா என்கிற மனிதரையும் மறக்க முடியாது. ஜெ.சி.குமரப்பா, ஜவஹர்லால் நேரு இந்த இருவரும் இந்திய பொருளாதாரத்தை சுதந்திரத்திற்கு பிறகு வடிவமைத்தவர்கள் என்று சொல்லலாம். நேரு உலகமயமாக்கலை பற்றி சிந்தித்த போது ஜெ.சி.குமரப்பா உள்ளூர் மயமாக்கல் பற்றி சிந்தித்தார். இதுக்கு ஒரு பெரிய அடிப்படை காரணம் உண்டு. வெளியிலே தன்னை ஒரு சோசலிசவாதியாக ஜவஹர்லால் நேரு அவர்கள் காட்டிக்கொண்டாலும் கூட அவர் எப்பொழுதும் அமெரிக்காவின் சார்பாகவே, முதலாளித்துவத்தின் சார்பாகவே நின்று கொண்டிருந்தார் என்பது ஒரு பார்வை. அதை போல ஜவஹர்லால் நேரு அவர்கள் அதிகார குவிப்பை அவர்தான் தொடங்கி வைத்தார். இந்தியாவில் எல்லாம் என் கையில் தான் இருக்க வேண்டும் என்று அதிகாரத்தை தன்னுடைய காலடியிலே குவித்துக் கொண்ட பெருமை ஜவஹர்லால் நேருவுக்கு உண்டு. ஆனால் அதிகார பரவலை கொண்டு வர வேண்டும், கிராமப்புறத்தில் இருக்கிற கடைசி மனிதன் வரை அந்த அதிகாரத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் காந்தியடிகள், அவரினுடைய சீடராக இருந்த ஜெ.சி.குமரப்பா அவர்கள். இங்கிலாந்திலிருந்து விடுதலை பெற்று நாம் ஏன் அமெரிக்காவிற்கு அடிமையாக வேண்டும் என்று ஜெ.சி.குமரப்பா நேரடியாகவே கேள்விகளை எழுப்பினார். இந்தியா சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு முதன் முதலாக சிவப்பு காய்ச்சல் வந்துவிடக் கூடாது என்று இந்தியாவை பயமுறுத்தி ஒரு 100 கோடி ரூபாயை கடனாக அன்றைக்கு அமெரிக்க அரசு கொடுத்த போது, இது இந்தியாவினுடைய கழுத்திலே அமெரிக்கா மாட்டுகிற ஒரு சுருக்கு கயிறு என்று ஜெ.சி.குமரப்பா அதனை குறிப்பிட்டார். உணவு உற்பத்தியிலே மிகப்பெரிய ஒரு எல்லையை இந்தியா அடைய வேண்டும் என்று இருவரும் விரும்பினார்கள். ஆனால் ஜவஹர்லால் நேரு அவர்கள் குரோ மோர் ஃபுட் என்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அதிகமான உணவு உற்பத்தி. இந்த திட்டத்தை எப்படி கொண்டு வந்தார் என்றால், ஆல்பர்ட் மேயர் என்று சொல்லக்கூடிய ஒரு அமெரிக்கரை கொண்டு வந்து 1948 இருந்து 52 வரை உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற எடவாலிலே முதலிலே அறிமுகப்படுத்தினார். சொன்னார், இது இப்படி ஒரு அளவுக்கு அதிகமான உணவு உற்பத்தியை செய்யக்கூடாது, ஒரு தன்னிறைவு பொருளாதாரம் தான் இந்தியாவிற்கு ஏற்றது, எனவே தேவைக்குத்தான் உற்பத்தியே தவிர அதிகமான உற்பத்தியை தேவைக்கும் கூடுதலாக செய்யக்கூடாது என்று ஜே.சி.குமரப்பா அன்றைக்கு அதை கண்டித்தார். இது சமூக மேம்பாட்டுக்கு சரியானதல்ல என்று அவர் பேசினார். சமுதாய மேம்பாட்டை முதலிலே முன்னிறுத்திய ஜவஹர்லால் நேரு அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிலே பின்னடைந்து போனார். முதல் 3 ஐந்தாண்டு திட்டங்களை எடுத்து பார்த்தால் தெரியும், மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய முடிவில் இந்தியாவுக்கான நிதி ஒதுக்கீட்டில் 15% கீழாக சமூக மேம்பாட்டுக்கு ஒதுக்கப்பட்டதை அவர் எடுத்து காட்டினார். வெளிநாட்டு மோகம் நேருவுக்கு அதிகமாக இருந்தது. ஜே.சி.குமரப்பா அவர்களுக்கு வெளிநாட்டு மோகம் என்பதே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவினுடைய பொருளாதாரம் அமெரிக்க பாதையில் செல்ல வேண்டும் என்று நேரு விரும்பினார். ஆனால் ஜே.சி.குமரப்பா தனக்கான ஒரு தனித்துவமான பாதை இந்தியாவுக்கு பொருளாதாரத்தில் தேவை என்று கருதினார். அதுவும் கிராம பொருளாதாரமாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார். ஒரு கூட்டம் மத்திய அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. அந்த கூட்டத்துக்கு ஜே.சி.குமரப்பா போகிறார். எல்லோருக்கும் வெளிநாட்டு பென்சிலை கொடுக்கிறார்கள் எழுத. அதை அந்த இடத்திலே தூக்கி எறிந்து விட்டு கண்டிக்கிறார். ஏன், உள்நாட்டில் எந்த பொருளும் இல்லையா, வெளிநாட்டு பொருள்களைத்தான் பயன்படுத்த வேண்டுமா என்று அந்த பென்சில், ஒரு சாதாரண கூட்டத்தில் கொடுத்த பென்சிலை கண்டித்தார். அது மட்டுமல்ல, கடைசி காலத்தில் உடல்நலம் இல்லாமல் மருத்துவமனையில் இருக்கிற போது நேரு வந்து பார்க்க வந்தார். அப்பொழுது நீங்கள் இந்தியாவினுடைய எதிர்கால பொருளாதாரம் எப்படி இருக்க வேண்டும் என்று கருதுகிறீர்களோ சொல்லுங்கள் என்று குறிப்பெடுத்துக் கொண்டார். அந்த குறிப்பெடுத்து முடித்த பிறகு 67 வயதில் ஜே.சி.குமரப்பா அந்த குறிப்புகளை எல்லாம் திரும்ப வாங்கி கிழித்து கீழே போட்டார். உடனே நேரு அதிர்ந்து போய் ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், டெல்லியில் போய் நீங்கள் அதைத்தான் செய்ய போகிறீர்கள், அதை நான் இந்த மெட்ராஸில் செய்துவிட்டு போகிறேன் என்று சொன்னார். எனவே இருவருக்கும் ஒரு பெரிய பொருளாதார அணுகுமுறையில் முரண்பாடுகளும் மாறுபாடுகளும் ஏராளமாக இருந்தன. ஆனால் ஜே.சி.குமரப்பா கொஞ்சம் கொஞ்சமாக ஓரங்கட்டப்பட்டார். அவருடைய கொள்கைகளும் கோட்பாடுகளும், குறிப்பாக அதிகார பரவல் என்கிற கோட்பாடே இன்றைக்கு இந்தியாவில் இல்லை என்கிற அளவுக்கு போனதற்கான மூல விதையை விதைத்தவர் என்று நேருவை சொல்லலாம். கிராம பொருளாதாரம் தான் இந்தியாவிற்கு ஏற்றது என்பதை ஜே.சி.குமரப்பா முன்னிலைப்படுத்தியதையும் இந்த நேரத்தில் நினைத்து பார்ப்பது பொருத்தமாக இருக்கும். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.